வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
சீமானை சந்தித்த தமிழ் தேசிய பேரவையினர். எடப்பாடியை சந்தித்த தமிழ் தேசிய பேரவை. யாழ் தையிட்டி சட்டவிரோத விகாரை சர்ச்சை அதிரடி தீர்மானம் நிறைவேற்றம். கிளிநொச்சியில் கடும் நிபந்தனைகளுடன் பிரதேச சபை உறுப்பினருக்கு பிணை. இருபதாம் தேதி வரை தொடரும் மழை, வடக்கில் அதிகரிக்கும் குளிரான வானிலை, கிழக்கு மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. வவுனியாவில் பெண்ணொருவர் கொலை, கழுத்தில் வெட்டுக்காயத்துடன் கணவன் மீட்பு. மனிதர்களிடையே பரவி உலகளாவிய சுகாதார நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடிய வைரஸ் குறித்து விஞ்ஞானிகள் எச்சரிக்கை. யாழில் தாய் படிக்குமாறு கூறியதால் மகள் எடுத்த விபரீத முடிவு. கந்தளாய் அக்போபுரவில் பஸ் விபத்து. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட பெண். ட்ரம்பின் அதிரடி உத்தரவு, அமெரிக்க கிரீன் கார்டு திட்டம் இடைநிறுத்தம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தமிழ் தேசிய பேரவைக்கும் நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமானுக்கும் இடையிலான சந்திப்பொன்று நீலாங்கரையில் இடம்பெற்றது. சீமானின் இல்லத்தில் இன்று காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட இந்த சந்திப்பு சுமார் இரண்டு மணி நேரம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்பொழுது தமிழர் தேச இறைமை, சுயநிர்ணய உரிமை, அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி யாப்பு உருவாக்கப்பட குரல் கொடுக்க ஒருங்கிணைந்து செயலாற்ற வேண்டியதன் அவசியம், ஏக்கிய ராட்சிய அரசியல் யாப்பை நிராகரிப்பதற்கான அவசியம், ஈழத்தமிழ் கடற்றொழிலாளர் பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும் ஆகிய விடயங்கள் முக்கியமாக பேசப்பட்டன. அத்துடன் இந்த சந்திப்பின் போது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் பேசப்பட்ட விடயங்கள் எழுத்து மூலம் கையளிக்கப்பட்டது. இந்த சந்திப்பில் தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ ஐங்கரநேசன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், உத்தியோகபூர்வ பேச்சாளர் சுகாஸ் கனகரத்னம், கொள்கை பரப்பு செயலாளர் நடராஜா காண்டிபன், தேசிய அமைப்பாளர் த சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். தமிழக முன்னாள் முதலமைச்சரும் தற்போதைய எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றது. இந்த சந்திப்பு நேற்று அவரின் இல்லத்தில் இடம்பெற்றது. இதன்போது ஏக்கிராட்சி அரசியல் யாப்பு நிராகரிப்பு, தமிழர் தேச இறைமை, சுயநிர்ணய உரிமை, அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டியாப்பு உருவாக்கப்பட வேண்டும், ஈழத்தமிழ் கடற்றொழிலாளர் பிரச்சினை தீர்க்கப்படல் வேண்டும் ஆகிய விடயங்கள் பேசப்பட்டன. யாழ் தையிட்டி விகாரை தொடர்பில் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் புதிய தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. யாழ் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு நேற்று பிரதேச சபை தவிசாளர் சோமசுந்தரம் சுகிர்தன் தலைமையில் இடம்பெற்றது. இதன்பொழுது தையிட்டி தெற்கில் பொதுமக்களின் காணியில் சட்டவிரோதமாக அமைந்துள்ள திசவிகாரை என்று கூறப்படும் கட்டடத்துக்கு எந்த அனுமதியும் பிரதேச சபையில் பெறப்பட்டிருக்காத நிலை காணப்படுகிறது. இந்நிலையில் பிரதேச சபையின் சட்ட விதிமுறைகளுக்கு ஏற்ப இந்த கட்டடமானது சட்டவிரோதம் என்பதை அறியப்படுத்த மும்மொழிகளிலும் சபையினால் அறிவித்தல் பலகை ஒன்று நாட்டப்பட வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர் பத்மநாதன் சார்ஜனால் பிரேரணை ஒன்று சபையில் கொண்டு வரப்பட்டது.
குறித்த பிரேரணைக்கு அனைத்து உறுப்பினர்களும் ஆதரவு தெரிவித்ததை அடுத்து தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. அத்துடன் சட்டவிரோத தையிட்டி விகாரையின் விகாராதிபதியின் பதவி உயர்வுக்காக எதிர்ப்பை சபையில் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்றும் பத்மநாதன் சார்ஜினால் பிரேரணை சபையில் கொண்டு வரப்பட்டது. இந்த பிரேரணைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதோடு பிரதேச சபையின் உறுப்பினர்களால் தையிட்டியில் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படும் என்றும் தீர்மானம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மகிழங்காடு பகுதியில் விவசாயி ஒருவரை தாக்கிய சம்பவத்துடன் தொடர்புடைய கரைச்சி பிரதேச சபை உறுப்பினரை எச்சரித்து கடும் நிபந்தனையுடன் கூடிய பிணை வழங்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றம் நேற்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. யுத்த சூழ்நிலைகளால் புலம்பெயர்ந்து வெளிநாட்டில் தங்கியிருக்கும் மீளவும் நாடு திரும்பிய குறித்த விவசாயி தனது காணியில் பெரும்போக பயிற்சியை மேற்கொண்டார். இந்நிலையில் விவசாயத்தினுடைய காணியில் கடந்த அக்டோபர் ஒன்பதாம் தேதி விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்ட போது கரைச்சி பிரதேச சபை உறுப்பினரால் மண்வெட்டியால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் விவசாயி அனுமதிக்கப்பட்டதோடு போலீஸ் அவசர இலக்கமான நூற்றி பத்தொன்பதற்கு முறைப்பாடு செய்யப்பட்டது. அத்துடன் சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் அன்றைய தினம் பாதிக்கப்பட்டவரால் முறைப்பாடு செய்யப்பட்டது. இந்நிலையில் அரசியல் தலையீடு மற்றும் மணல் மாபியாக்களின் தலையீட்டின் காரணமாக குறித்த முறைப்பாடு தொடர்பில் போலீசார் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் அசமந்த போக்கை காட்டியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதையடுத்து பாதிக்கப்பட்டவர் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு மற்றும் போலீஸ் உயரதிகாரிகள் ஆகியோருக்கும் முறைப்பாடு அளித்தனர். இந்நிலையில் எழுபது நாட்களின் பின் நேற்று முன்தினம் இரவு குறித்த சந்தேக நபரை கைது செய்து போலீஸ் தடுப்பு காவலில் வைத்திருந்து உடனடியாக அவருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் அவர் கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது வழக்கு நிறைவேறும் வரையில் சாட்சிகளுக்கோ அல்லது முறைப்பாட்டாளருக்கோ அச்சுறுத்தல் எதையும் விடுவிக்க கூடாது என்றும் அவர் எச்சரிக்கப்பட்டுள்ளார். மேலும் ஒவ்வொரு மாதமும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் கையொப்பமிட வேண்டும் என்றும் கடுமையான நிபந்தனைகளோடு கூடிய இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு ஆழ்பிணைகளில் செல்லுமாறு அவருக்கு கட்டளையிடப்பட்டதோடு எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு வழக்கு தவணையிடப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாணத்துக்கு எதிர்வரும் இருபதாம் தேதி இரவு வரை மழை கிடைக்கும் என்பதால் தாழ்நில பகுதிகளில் வெள்ள அனர்த்தத்தை உருவாக்கும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் மலையக மக்கள் நிலச்சரிவு தொடர்பில் மிக மிக எச்சரிக்கையாகவும் அவதானமாகவும் இருக்க வேண்டும் என்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல்துறை தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்தார். அவர் இன்று இரவு வெளியிட்ட குறிப்பில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்காக உருவாகிய காற்று சுழற்சி மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தற்போது இலங்கைக்கு தென்மேற்கு திசையில் நிலை கொண்டுள்ளது. இதன் நகர்வு வேகம் எதிர்பார்த்ததை விட குறைவாக காணப்படுகிறது. இதன் நகர்வு வேகம் குறைவென்பதால் அது மழை வீழ்ச்சி நாட்களை நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல இலங்கையின் தென்பகுதியில் ஒரு வளிமண்டல உறுதியற்ற தன்மை காணப்படுகிறது. இதன் காரணமாக மட்டக்களப்பு, அம்பாறை, கண்டி, மாத்தளை, நுவரெலியா, பதுளை, பொலனறுவை, அனுராதபுரம், ரத்தினபுரி, கேகாலை, காலி, மாத்தறை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களுக்கு எதிர்வரும் இருபதாம் தேதி இரவு வரை கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாளை முதல் வடமாகாணத்துக்கு மழை படிப்படியாக குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கு தென்மேற்கு திசையில் நிலை கொண்டிருப்பதாலும் இலங்கையின் தென்பகுதியில் நிலவும் வளிமண்டல உறுதியற்ற தன்மையாலும் ரத்தினபுரிக்கும் மாத்தறைக்கும் இடையிலான இரண்டு மில்லிபார் அமுக்க வேறுபாடு உள்ளமையாலும் நுவரெலியா, கண்டி, மாத்தளை, பதுளை மற்றும் கேகாலை மாவட்டங்களில் கனமழையுடன் நிலச்சரிவு அனர்த்தங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வவுனியா ஈச்சங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கருவேப்பங்குளம் பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு குடும்ப பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்டதோடு கணவன் கழுத்தில் வெட்டுக்காயத்துடன் மீட்கப்பட்டார். இது தொடர்பில் இன்று அதிகாலை முறைப்பாடு கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறு கொலை செய்யப்பட்ட பெண் கருவேப்பங்குளம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடையவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடும்ப தகராறின் காரணமாக உயிரிழந்த பெண்ணின் கணவனால் இந்த கொலை செய்யப்பட்டதாக தற்போதைய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மனைவியை கொலை செய்த பின் கணவனும் கழுத்தை அறுத்துக் கொண்டதாகவும் அதன் பின் காயங்களுடன் வவுனியா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் ஈச்சங்குளம் போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் குறித்து ஈச்சங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. பறவை காய்ச்சல் எனப்படும் H five N one virus எதிர்காலத்தில் மனிதர்களிடையே பரவி உலகளாவிய சுகாதார நெருக்கடி ஏற்படுத்தக்கூடும் என இந்திய விஞ்ஞானிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அசோகா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் பிலிப் செரியன் மற்றும் கௌதமேரன் ஆகியோர் மேற்கொண்ட புதிய ஆய்வின் பொழுது ஒருவேளை இந்த வைரஸ் மனிதர்களுக்கு பரவ தொடங்கினால் அதை எப்படி ஆரம்ப கட்டத்தில் கட்டுப்படுத்தலாம் என்பது குறித்து விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. இந்த ஆய்வுக்காக தமிழ்நாட்டின் கோழிப்பண்ணை தொழிலுக்கு புகழ்பெற்ற நாமக்கல் மாவட்டத்தின் ஒரு கிராமம் மாதிரியாக எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் மாணவியொருவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார். வல்வெட்டித்துறை பகுதியைச் சேர்ந்த பார்த்திபன் கவிசனா வயது பதினைந்து என்ற மாணவியே இவ்வாறு உயிரிழந்தார். தாயார் படிக்குமாறு கூறியதால் மாணவி இவ்வாறு முடிவெடுத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த மாணவியின் தாயார் அந்த மாணவியை தினமும் படிக்குமாறு தெரிவித்ததால் மாணவி மனவிருத்தியில் இருந்தார். இந்நிலையில் கடந்த பனிரெண்டாம் தேதி இவ்வாறு தாயார் தெரிவித்ததால் குப்பைகளை எரிப்பது போல் பாசாங்கு செய்து பெட்ரோலை தன் மீது ஊற்றி தனக்குத்தானே தீ வைத்துக் கொண்டார். இதன்போது அயல் வீட்டில் உள்ளவர்கள் மாணவியை காப்பாற்றிய போது குறித்த மாணவி அவர்களுக்கு இந்த சம்பவத்தை தெரிவித்தார். இதையடுத்து தீக்காயங்களுக்குள்ளான மாணவி மந்துவில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கந்தளாய் அக்போபுர போலீஸ் நிலையத்துக்கு அண்மித்த பகுதியில் இன்று அதிகாலை பேருந்து ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதாக அக்போபுர போலீசார் தெரிவித்தனர். இன்று அதிகாலை நான்கு மணிக்கு கல்லோயா பகுதியிலிருந்து கோழிப்பண்ணை ஊழியர்களை ஏற்றிச் செல்வதற்காக ஜெயந்தபுரம் நோக்கி பேருந்தொன்று பயணித்துக் கொண்டிருந்தது. அக்போபுர போலீஸ் நிலையத்துக்கு அருகாமையில் பஸ் சென்று கொண்டிருந்த போது திடீரென்று காட்டு மான் ஒன்று குறுக்காக பாய்ந்துள்ளது. இதன்போது மானை மோதாமல் தவிர்க்க முயன்ற சாரதி பஸ்ஸை திருப்பிய போது அது கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி அங்கிருந்த கடை ஒன்று கரையில் குடை சாய்ந்து விபத்துக்குள்ளானது. இதனால் பஸ் பலத்த சேதமடைந்துள்ளது. விபத்து ஏற்பட்ட சமயத்தில் பஸ்ஸில் அதன் உரிமையாளரும் சாரதியும் மட்டும் இருந்ததாகவும் இருவருக்கும் எவ்விதமான காயங்களும் ஏற்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை அக்போபுர போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டுக்குள் சட்டவிரோதமான முறையில் கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் பெண் பயணி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் இன்று அதிகாலை பன்னிரண்டு நாற்பத்தைந்து மணிக்கு துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்தபோது கைது செய்யப்பட்டார். இதையடுத்து கிரீன் சேனல் வழியாக கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியேற முயன்ற போது விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் குறித்த பெண் கைது செய்யப்பட்டார். இதன்போது அவரிடமிருந்து சுமார் மூன்று லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய் பெறுமதியான சிகரெட்டுகள் மீட்கப்பட்டன. இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர் பண்டாரவளை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதுடையவர் என்று தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கிரீன் கார்டு திட்டத்தை உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் இடைநிறுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரவுன் பல்கலைக்கழகத்தில் அண்மையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை கருத்தில் கொண்டே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு மாணவர்கள் உயிரிழந்துள்ளதோடு ஒன்பது பேர் காயமடைந்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திய குறித்த மாணவன் கிரீன் கார்டு திட்டத்தின் ஊடாக அமெரிக்காவில் குடியுரிமை பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதற்கமைய அமெரிக்க குடியுரிமையை வழங்கும் இந்த குடிவரவு சேவை திட்டத்தை நிறுத்துமாறு அமெரிக்க ஜனாதிபதி அந்நாட்டு அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.